நீ மிரியட்ஸை சேர்ந்தவனா? ஜீவா கேட்க ஹரிஷ் தலையை மட்டும் ஆட்டினான். அவன் நேரடியாக பதில் சொல்லவில்லை. அதை சொல்லும் நிலைமையிலும் அவன் இல்லை. பின் அங்கிருந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் போன ஹரிஷ் போனை எடுத்து விக்டரை அழைத்தான். இந்த பயங்கரமான செய்தியை எப்படி அவரிடம் சொல்வதென்று ஹரிஷுக்கு யோசனையாக இருந்தது. அவன் சரியான வார்த்தைகளை தேடிக்கொண்டிருந்தான். அதற்குள் மறுமுனையில் விக்டரின் குரல் அதே பதட்டத்துடன் கேட்டது. என்னாச்சு ஹரிஷ்? கமாண்டர் பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சதா? நாங்கள் எல்லாரும் இங்கே ரொம்ப கவலையாக இருக்கோம். அவர் தான் இந்த அமைப்போட முதுகெலும்பு. அவர் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம்? ரெண்டு நாளாகியும் அவர் இன்னும் கண்டுபிடிக்கலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. விக்டர் சோகத்துடன் பேசினான். அதை கேட்டு உதட்டை கடித்த ஹரிஷ், விக்டர், இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல என்று தயங்க விக்டரின் இதயத்தில் தடதடவென ட்ரெயின் ஓட ஆரம்பித்தது. என்னாச்சு ஹரிஷ்? ஏதாவது பெரிய பிரச்சனையா சுப்ரீம் கமாண்டருக்கு என்று அவன் முடிக்க முடியாமல் இழுக்க, அவர் கிடைச்சிட்டாரு என்று மட்டும் கூறினான் ஹரிஷ். அவ்வளவு சோகத்துடன் பேசுபவனை மேலும் கவலைப்படுத்தும் விதமாக அவர் இறந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று யோசிக்கும் போதே ஹரிஷுக்கு மனசு பாரமாக இருந்தது. அடப்பாவி, இது ஏன் இவ்வளோ சோகமாக சொல்கிற? அவர் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் எத்தனை ஆளுங்களை அனுப்புனேன்னு தெரியுமா? ஆனால் அவங்க யாராலையுமே அவரை கண்டுபிடிக்கவே முடியல. உன்கிட்ட தகவல் சொல்லி ஒரு மணி நேரம் கூட இன்னும் முழுசா முடியல, அதுக்குள்ளே நீ அவரை கண்டுபிடிச்சிட்டியா? Really you're great. இப்போ தான் எனக்கு மூச்சே வந்துச்சு. பேசாமல் இதை நான் முன்னாடியே பண்ணியிருக்கணும், முதல்லயே உன்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கணும் என்று மறுமுனையில் மூச்சு விடாமல் விக்டர் பேசிக்கொண்டே போக ஹரிஷுக்கு என்ன சொல்லி அவனை நிறுத்துவதென்றே தெரியவில்லை. அப்புறம் ஹரிஷ், நாளைக்கு நீ அவரை கூட்டிகிட்டு இங்கே வரும்போது நான் அவர்கிட்ட உன்னை பற்றி பெருமையாக சொல்லுவேன். அவர் நிச்சயமாக உனக்காக ஒரு பெரிய பரிசு தருவார். மற்றவங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, எங்கள் கமாண்டர் ரொம்ப நல்லவர், விக்டர் உற்சாகமாக கூறினான். அதை கேட்ட ஹரிஷின் முகத்தில் ஒரு கசப்பான புன்னகை தோன்றியது. விக்டர், நான் இன்னும் முழுசாக சொல்லி முடிக்கல, ஹரிஷ் குறுக்கிட. ஓ சாரி சாரி, சுப்ரீம் கமாண்டர் கிடச்சிட்டாருங்கிறத விட பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. அந்த எக்ஸைட்மெண்ட்டில் தான் நீ சொன்னதை நான் சரியாக கவனிக்கல. சரி இப்போ சொல்லு, விக்டர் கேட்க. ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி அப்புறம் டாப் டென் ஆர்கனைசேஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து சுப்ரீம் கமாண்டரை கடுமையாக தாக்கியிருக்காங்க. அதில் அவர் என ஹரிஷ் வாக்கியத்தை முடிக்க முடியாமல் தடுமாற, சொல்லு ஹரிஷ், அவருக்கு என்ன என்று கேட்டான் விக்டர். இப்போதுதான் அவன் ஹரிஷின் குரலில் இருந்த மாற்றத்தை உணர்ந்தான். அவனுடைய உடம்பில் ஒரு நடுக்கம் பரவ ஆரம்பித்தது. அப்படி மட்டும் இருக்கக்கூடாது, அவருக்கு எதுவும் ஆயிருக்காது. அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், அவரை யாராலும் எதுவும் பண்ண முடியாது என்று விக்டர் தனக்குள்ளே சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, சாரி விக்டர், என்னை மன்னிச்சிரு, என்னால் சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சு அவரை காப்பாற்ற முடியல.
சில நிமிஷங்களுக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். ஹரிஷ் ஒரு வழியாக உண்மையை போட்டு உடைத்தான். இதை தாங்கிக் கொள்வது விக்டருக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும் என்பது ஹரிஷுக்கு தெரியும். அதனால் பொறுமையாக காத்திருந்தான். திடீரென விக்டர் சத்தமாக அழும் சத்தம் கேட்டது. ஹரிஷ், நீ என்கிட்ட விளையாட்டுக்கு தானே சொல்ற? கமாண்டர் உன் கூட தான் இருக்காரு. அவர் என்னை சும்மா பயமுறுத்துறதுக்கு தானே இப்படி சொல்ல சொன்னார் என்ற விக்டர் தன்னுடைய அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு முடிந்தவரை தெளிவாக கேட்டான். விக்டரின் வலி எந்த அளவிற்கு ஆழமாக உள்ளதென்பதை ஹரிஷால் உணர முடிந்தது. எத்தனையோ கடினமான சுச்சுவேஷன்களை சந்தித்த ஹரிஷுக்கு கூட இப்போது என்ன சொல்லி விக்டரை ஆறுதல் படுத்துவது என்று தெரியவில்லை. விக்டர், இந்த விஷயத்தில் நான் விளையாடுவேனா? சுப்ரீம் கமாண்டர் இப்போ என் முன்னாடி தான் படுத்திருக்காரு. அவர் நிஜமாவே இறந்துட்டாரு என்ற ஹரிஷ் ஒரு ஆழமான பெருமூச்சை எடுத்து விட்டுவிட்டு ஜீவா அவனிடம் சொன்ன எல்லாவற்றையும் விக்டரிடம் கூறினான். அதையெல்லாம் கேட்டு விக்டரால் தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை. தங்களுடைய அன்பிற்குரிய தலைவர் இப்படி அகால மரணம் அடைந்ததை நினைத்து கலங்கிய அவன் மீண்டும் கதறி அழ ஆரம்பித்தான். எங்க கமாண்டர் அநியாயமாக கொன்ன அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். திட்டம் போட்டு கழுத்தெடுத்துட்டாங்கல்ல, அவங்கள நிச்சயமா நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று அவன் ஆவேசமாக கத்த, இப்போதும் ஹரிஷ் இடையில் குறுக்கிடாமல் அவன் அழுது முடிக்கும் வரை அமைதியாக காத்திருந்தான். ஒரு வழியாக தன்னை சமாளித்து கொண்ட விக்டர், ஹரிஷ், நீயும் ஜீவாவும் உடனே சுப்ரீம் கமாண்டரோட உடம்ப இங்கே கொண்டு வரணும். அப்புறம் நீ சொன்ன அந்த லெட்டரையும் பத்திரமா கொண்டுட்டு வா. மெரிட்ஸோட ஹெட் ஆஃபீஸ் லாமா தீவில் இருக்குது. நான் அதுக்கான லொக்கேஷன் உனக்கு அனுப்புகிறேன் என்று சொன்னான். சரி விக்டர், எனக்கு புரியுது. நீ எதுக்கும் கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ உன்னோட வருத்தத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மற்ற வேலைகளை கவனி. கமாண்டரோட உடம்பை நல்லபடியாக அடக்கம் செய்ய வேண்டிய பொறுப்பு உன்கிட்ட இருக்குது. ஹரிஷ் ஆறுதலாக கூற விக்டர் சரி என்று கேட்டுக்கொண்டான். அப்புறம் ஹரிஷ், அவர் உடம்பை கொண்டு வரதுக்கு உங்ககிட்ட ஏதாவது வசதி இருக்கா? எப்படி கொண்டு வரதா ஐடியா? இல்லை நான் இங்கிருந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணட்டுமா என்று விக்டர் தயக்கத்துடன் கேட்க, இப்போ தானே சொன்னேன், அதை பற்றிலாம் நீ ஒரி பண்ணிக்காதுன்னு. ஜீவா ஃபேமிலிக்கு சொந்தமாக ஹெலிகாப்டர் இருக்குது, நாங்கள் அதிலே கொண்டு வந்துடுறோம் என்றான் ஹரிஷ். அதை கேட்டு விக்டருக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. சரி, கவர்மெண்ட் பர்மிஷன் பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நான் பார்த்துக்கிறேன். நமக்கு எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருக்காங்க. உங்களை யாரும் கேள்வி கேட்டு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பத்திரமா அவரோட உடம்பை மட்டும் இங்கே கொண்டு வந்து சேருங்க சொல்லிவிட்டு விக்டர் ஃபோனை வைக்க திரும்பி ஜீவாவை பார்த்தான் ஹரிஷ். கமாண்டரின் உடலையே வெறித்து பார்த்து கொண்டிருந்து அமர்ந்திருந்தவனை பார்க்க ஹரிஷுக்கு கஷ்டமாக இருந்தது. ஒரு நல்லவரின் சாவை கண்முன்னால் பார்த்தவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை ஹரிஷாலும் புரிந்து கொள்ள முடிந்தது. விக்டர் சொன்னதையெல்லாம் ஜீவாவிடம் அவன் எடுத்துச் சொல்ல இருந்த சூழ்நிலையில் ஹரிஷிடம் அதற்கு மேல் தூண்டி துருவி கேள்விகள் கேட்க விரும்பாத ஜீவா, நீ என்ன சொன்னாலும் ஓகே தான் ஹரிஷ், நான் உன்னை நம்புகிறேன்.
நாம் எப்போ கிளம்பணும் என்று கேட்டான். அதே நேரத்தில் அந்த மல்டிநேஷனல் ஹாஸ்பிட்டலின் பெட்டில் தன் முன்னால் மயங்கி கிடந்த யாமினியை கவலையோடு பார்த்து கொண்டிருந்தாள் கயல்விழி. ஹரிஷ் உயிரோடு இருப்பது தெரிந்து அவனை பார்ப்பதற்காக இந்தியா கிளம்பி வந்த கயல் கடற்கரையோரத்தில் மயங்கி கிடந்த யாமினியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். அவளை காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்தவள் அந்த தகவலை ரேணுபிரியாவிடம் தெரிவிக்க அவளுக்கு பயங்கரமாக கோபம் வந்துவிட்டது. கயல்விழி அவசரப்பட்டு அங்கிருந்து கிளம்பி வந்ததற்கு திட்டியவள் யாமினியையும் கூட்டிக் கொண்டு நியூயார்க் போகச் சொல்லிவிட்டாள். இனி என்ன செய்தாலும் ஹரிஷை பார்க்க முடியாது என்பது புரிய அமைதியாக நியூயார்க் கிளம்ப தயாரானாள் கயல்விழி. எப்படியும் ஆபீஸில் போட்டிருக்கும் மெடிக்கல் லீவ் இரண்டு மாதத்தில் முடிந்துவிடும். அதன் பிறகு வந்து ஹரிஷை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தாள். ஒரு வகையில் தன்னால் அவன் சாகவில்லை என்பதே கயல்விழிக்கு நிம்மதியாக இருந்தது. மறுபக்கம் இங்கே ஜீவாவின் வீட்டில் ஹரிஷும் ஜீவாவும் சேர்ந்து கமாண்டரின் உடலை ஒரு சவப்பெட்டியில் முறையாக வைத்தனர். அதன் பிறகு ஹரிஷ் சொன்னது போலவே ஜீவாவின் ஹெலிகாப்டரை எடுத்துக்கொண்டு லாமா தீவை நோக்கி விரைந்தனர். இந்திய பெருங்கடலின் மத்தியில் இருந்த லாமா தீவை பற்றி அவர்கள் சில வதந்திகளை கேள்விப்பட்டிருந்தார்கள். இப்போதுதான் முதல் முறையாக அங்கே போகும் சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது. தனியாருக்கு சொந்தமான அந்த தீவை பணக்காரர்கள் தங்களுடைய ஓய்வுக்காக பயன்படுத்தி வந்தார்கள். அந்த தீவு மிரியட்ஸின் கட்டுப்பாட்டில் இருப்பது ஹரிஷுக்கே இப்போதுதான் தெரியும். ஹெலிகாப்டரில் பறக்கும்போது கீழே இருந்த கடலும் இயற்கை காட்சிகளும் கண்ணை கவரும் வகையில்தான் இருந்தது. ஆனால் இப்போது இருந்த சூழ்நிலையில் அதை ரசிக்கும் மனநிலையில் அவர்கள் இல்லை. சில மணி நேரங்களுக்கு பிறகு கடற்கரைக்கு அருகில் இருந்த புல்வெளியில் லொகேஷன் காண்பிக்க அங்கே தரையிறங்கினார்கள். அவர்கள் இருவரும் ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கியவுடன் நூற்றுக்கணக்கான மக்கள் ஒரே மாதிரியான கருப்பு உடையில் வரிசையாக நிற்பதை பார்த்தார்கள். தங்களுடைய கமாண்டரின் உடலை கடைசியாக ஒரு முறை பார்ப்பதற்காக அவர்கள் ரொம்ப நேரமாக காத்திருக்கிறார்கள் என்பது ஹரிஷுக்கு புரிந்தது. சுப்ரீம் கமாண்டர் இறந்தது பற்றிய செய்தி மிரியட்ஸ்களுக்கு இடையில் மிக வேகமாக பரவியது. அங்கிருந்த எல்லோரின் முகங்களிலும் ஒரு தாங்க முடியாத சோகம் அப்பியிருந்தது. அவர்கள் அருகில் வந்த ஒருவர், நீங்க ரெண்டு பேரும் தானே ஹரிஷ் அப்புறம் ஜீவா என்று மரியாதையாக கேட்க இருவரும் ஆமாம் என்று தலையசைத்தார்கள். நீங்க வருவீங்கன்னு எங்களோட டெப்டி லீடர் சொல்லியிருந்தாரு. நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் கமாண்டருக்கான இறுதிச் சடங்கு ஏற்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் என் கூட வாங்க என்று கூறிய அந்த நடுத்தர வயது மனிதர் திரும்பி தீவுக்குள் நடந்தார். ஹரிஷும் ஜீவாவும் அந்த மனிதரை பின்தொடர மற்ற மிரியட்ஸ் மெம்பர்கள் கமாண்டரின் உடல் இருந்த சவப்பெட்டியை சுமந்து கொண்டு அவர்கள் பின்னால் நடந்தனர். தீவின் நடுவில் காடு போல் இருந்த ஒரு பகுதியின் வழியாக அவர்கள் சென்றனர். அந்த காட்டின் சூழல் ரொம்பவே அமைதியாக இருப்பதை கவனித்த ஹரிஷும் ஜீவாவும் மனதிற்குள் ஆச்சரியப்பட்டனர். அங்கு ஏராளமான பூக்கள், செடிகள் மற்றும் விலங்குகள் சுற்றித் திரிந்தன. இப்படி ஒரு இடத்தில் மிரியட்ஸின் தலைமையகம் இருக்கும் என்று ஹரிஷ் எதிர்பார்க்கவில்லை. கடைசியாக ஒரு மண்டபம் போன்ற இடத்திற்கு அருகில் வந்தபோது அங்கிருந்த மேடையில் மேல் ஒரு அழகான சிம்மாசனம் இருப்பதை கவனித்த ஹரிஷுக்கு அது தலைவருடைய இருக்கை என்பது புரிந்தது. அதன் வலது பக்கம் இருந்த இன்னொரு அழகான இருக்கையில் கலங்கி போன முகத்துடன் விக்டர் உட்கார்ந்திருப்பதையும் பார்த்தான். அப்படியே தன் கண்களை சுழற்றியவன் அந்த இடத்தை ஆராய்ந்தான். அந்த மேடையை ஒட்டி கீழே வரிசையாக போடப்பட்டிருந்த இருக்கைகளில் ஆறு அமைச்சர்கள், பனிரெண்டு தூதுவர்கள் மற்றும் முப்பத்தி ஆறு செக்ரட்டரிகள் இருப்பதையும் கவனித்தான். அவர்களில் கேசவன், மோனிஷா, பூஜா போன்ற பரிச்சயமான முகங்களும் இருப்பதை பார்த்தவன் அவர்களுக்கு லேசாக தலையசைத்து வணக்கம் சொன்னான். அதே நேரத்தில் அங்கு கூடியிருந்த மிரியட்ஸின் ஆயிரக்கணக்கான மக்கள் ஹரிஷையும் ஜீவாவையும் உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் சிலரின் கண்களில் ஹரிஷை பார்த்ததும் ஒரு வித்தியாசமான உணர்வு வந்து போனது. இவங்க எல்லாரும் ஏன் இப்படி நம்மளை குறுகுறுன்னு பார்க்குறாங்க யோசித்த ஹரிஷ் ஒருவேளை தன்னை பற்றிய ஏதாவது வதந்திகள் அவர்களுக்கிடையில் பரவி இருக்கலாம் என்று நினைத்தான். ஹரிஷ், ஒரு வழியா நீ வந்துட்டியா? இதுதான் ஜீவாவா? வணக்கம் ஜீவா, உங்களை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சந்திக்க வேண்டியதாயிடுச்சு என்று சொல்லியபடி வேகமாக இறங்கி வந்த விக்டர் அவர்கள் இருவரையும் அணைத்து கொண்டான். நான் சொன்ன மாதிரி கமாண்டரை இங்கே கொண்டு வந்துட்டேன் விக்டர், இப்போ நீ தான் ரொம்ப தைரியமாக இருக்கணும் ஆறுதலாக சொன்ன ஹரிஷ் விக்டரின் தோளில் தட்டி கொடுத்தான். அதற்குள் கமாண்டரின் உடல் இருந்த சவப்பெட்டி அங்கு வந்துவிட அதை ஒரு பெரிய பளிங்கு மேடையில் இறக்கி வைக்கச் சொன்ன விக்டர் வேகமாக அதை நெருங்கி சவப்பெட்டியின் மூடியை திறந்தான். கமாண்டரின் உடல் இருந்த நிலைமையை பார்த்தவுடன் விக்டரின் முகம் வெளிரிப்போய் கண்ணீர் ஆறாக பெருகியது. அவன் உடல் குலுங்கியது. அப்படியே ஒற்றை காலில் மண்டியிட்டு அந்த உடலை வணங்கினான். அவனைத் தொடர்ந்து அங்கிருந்த ஆயிரக்கணக்கான மக்களும் அதே போல ஒற்றை காலில் மண்டியிட்டு தங்களுடைய கமாண்டருக்கு மரியாதை செலுத்தினார்கள். ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் அழுது கொண்டே இருக்க ஒரு அழகான பெண் விக்டரின் அருகில் சென்று அவனை தட்டி எழுப்பினாள். எங்க?
கொள்ளும் ஆர்வம் அவர்கள் எல்லோருடைய கண்களிலும் மின்னியது. சிலரின் கண்களில் மட்டும் ஒரு அதீத பேராசை தெரிந்தது. அந்த லெட்டரை அப்படியே அங்கிருந்த கேசவனிடம் கொடுத்த விக்டர், இதுல என்ன இருக்குன்னு படிங்க தாத்தா.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.